வாகனத்தில் வந்த முருகா, விநாயக பெருமானே, வேலவா, என் குருநாதரே, பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும்ப்பா. கருப்பசாமி பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு பாண்டிச்சேரி. ஒன்னு நம்பி நெத்தியிலே பொட்டு வைத்தேன் தாயே, வச்ச பொட்டு கலங்கிடாமல். அப்படி ஒரு பாட்டு சத்தம் கேக்கு. அது என்ன மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி படத்தில் உள்ள பாடலா அது? ஐயா கருப்பசாமி, எந்த ஊரியா வாரீங்களா? ஓடி வாரீங்களா? யாரு? பாண்டிச்சேரியா? கருப்பசாமி, என் புருஷன் திருந்துவானா, இல்லை நான் வருத்தப்பட்டு தான் என் வாழ்க்கையை முடிக்கணுமா அப்படின்னு ஒரு பொம்பளை கேட்காடா. உன் புருஷன் திருந்த மாட்டுக்கானா? பேச்சை தெளிவாக புரிந்து வர வேண்டும் மகளே. உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சேன் தாயே, வச்ச பொட்டு கலங்கிடாமல் காக்க வேண்டும் நீ ஏன்னு முதல்ல சொன்னேன். பொட்டுக்கு யார் சொந்தக்காரன்? புருஷன். பூ வைப்பதும் பொட்டு வைப்பதும் யாருக்காக? யாருக்காக? பாண்டிச்சேரி எல்லை. எனக்கு ஒரு மகன் பிறப்பான். குழந்தையை பற்றி கேட்க, குழந்தை வேணும்னு கேட்டு வந்தது யாரு? கால்வன் சொல்லலாம். உன் வீட்டு எல்லைக்கு நான் போற வழியில ஒரு விநாயகர் தெரியுதாரா? இருக்காரா? இருக்காருங்களா? அப்படியே போனால் அடுத்த முனையில் ஒரு அம்மன் கோயில் இருக்கு. எல்லா ரிப்போர்ட்டும் படித்து பார்த்தேன், எதுவுமே நெகட்டிவாக இல்லை, எல்லாம் சரியாக இருக்குது. அப்படி இருந்து எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே கருப்பசாமி, அதுக்கு என்ன காரணம் அப்படி என்பது உன்னுடைய கேள்வி இல்லையா? உயிரணுக்களினுடைய தொகுதிகள் நல்லா இருக்கு, கர்ப்பப்பையனுடைய விரிவடக்கமும் சரியாக இருக்குது. அப்பப்போ ஒரு சின்ன பெபிள்ஸ் மாதிரி ஒரு சின்ன குழப்பங்கள் தோன்றுது. ஆனால் அது மாறிடும்னு மேலேருந்து உத்தரவு. உன் கணவன் நல்ல மனப்பக்குவம் உடையவன், சம்பாத்தியம் செய்ய தெரிந்தவன். உங்களுக்கு சயின்டிபிக் மூலமாக குழந்தை இல்லை, என் சக்தியின் மூலமாக தான் குழந்தை. கால் வா. கருப்பசாமிக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வா.
அரோகரா.
பேர் வைக்கணும். யார் பேர் வைப்ப? முருகான்னு சொல்லி வை, வெற்றி அடைந்துருவ. அல்ல மகளே, வைகாசி விசாகத்திலிருந்து ஜனனமாகும், பல கோடி சம்பாத்தியமும் செய்வாய். வாழ்க. நீ எந்த ஒரு ஆடையும் இல்லாம திருக்கைலாயத்துக்கு வரணும், உன் விரதத்தை நான் சோதிக்கணும்னு சொல்லி சிவபெருமான் ஒரு பெண் துறவியை சொன்னார். யாரை சொன்னார்? பெண் துறவியை சொன்னார். அவ பார்த்தா, ஈசனே, ஆடை இல்லாமல் உன் திருக்கைலாயத்துக்கு நான் வருவேன், ஆனால் நீ எனக்கு கேட்கும் வரத்தை இப்பொழுதே தர வேண்டும்னா. என்ன வர வேணும் சொல்லேன்னாரு. சரீரத்தில் சதை இல்லாமல் எலும்பாக நான் நடந்து உன் சன்னதிக்கு வரணும், அப்படி வரத்தை தருவாயா அப்படி காட்டான். தந்தேன்னு சொன்னான். அவ தான் காரைக்கால் அம்மையார்.
காரை என்றால் எலும்பு என்பது பொருள். அந்த எலும்பை காலாக பயன்படுத்தி தசையை கண்களுக்கு தெரியாமல் எலும்பு சொரூபத்தோடு திருக்கைலாயத்துக்கு போய் வெற்றி அடைந்து வந்தாள். அவனால் தான் அவ ஒரு பெண் துறவி ஈசனுடைய திரு பாதத்தில் இப்பவும் உட்கார்ந்திருப்பார், நடராஜர் பாதத்தில். அப்படி அந்த அம்மையார் அந்த காரைக்கால் எல்லையிலிருந்து வந்தவங்க. யாருப்பா? வாங்க, கால் வந்துட்டு வாங்க. மூன்று விதமான கேள்விகள் இருக்கிறதே, என்னென்று பார்க்கலாம். தீராத விளையாட்டின் பிள்ளை உன் தம்பி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால சர்வ சுதந்திரத்தோட வாழ்ந்தவன், புரியுதா? அப்பொழுது அறிவுரை சொன்னாலும் நான் எதையும் சாதிச்சிருவேண்ணே, எனக்கு ஒன்றும் செய்யாதுண்ணே, நான் பார்த்துக்கிடுவேண்ணே அப்படின்னு சொல்லாமல் அவன் அந்த தைரியத்திலேயே ஆடினான், பாடினான், ஆணவத்தால் விளையாடினான். ஆனால் கிருஷ்ணன் ஆடுனா விளையாட்டு தீராத விளையாட்டு பிள்ளை, அந்த தெருவெல்லாம் ஓயாத தொல்லைன்னு கிருஷ்ணன் அறிவையும் ஆன்மாவையும் பயன்படுத்தி ஆடினான். ஆனால் உன் தம்பி அகங்காரத்தை பயன்படுத்தி ஆடினான். அதனால் பொல்லாத நோய் வந்து இப்போ துவண்டு விழுந்து அது மரணத்தின் வரை இருக்குமா அல்லது மரணத்துக்கு முன்னே இந்த நோய் தீர்ந்து நான் தெளிவாகி விடுவேனா என்ற கேள்விக்குறியில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறான். உன் தம்பியை நான் காப்பாற்றி தந்துட்டேன்டா, திருந்திட்டான், தர்மம் நிறைய செய்வான், தானம் நிறைய செய்வான், ஆனந்தமாக உயிர் வாழ்வான். உன் பிள்ளைய பற்றி ஒரு மனக்குழப்பம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. சாமி எங்களை மீறி யாரு கூடையாவது சேர்ந்து வாழ்க்கையை அமைச்சுக்கிடுவானோ அப்படிங்கிற ஒரு உள்குழப்பம். அவனுக்குன்னு நிலையாக ஒரு தொழில் அமையலையே, அவனை வாழ வைக்கிறது எப்படி, எங்களை மதிக்காம உள்மனதுக்குள்ள குழப்பம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு ஒரு சின்ன எண்ணம். அவனுக்கு செப்டம்பர் மாதத்துக்கு உட்பட நிலையான ஒரு தொழிலும் தருவேன், ஒரு ஆஸ்தியும் அவனுக்கு உருவாக்கி தரேன். அதே போல ஒன்பது மாதங்களாக நீ நடத்துகிற தொழிலில் ஒரு பெரும் சரிவு, வருமானம் இல்லாத வேட்கை, கடன்களால் தொல்லை, சரக்கு போடுவதற்கும் வாங்குவதற்கும் கூட பணம் இல்லையே என்ற ஒரு துயர அலைகள், இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நடப்பின் காரணத்தினால் நம்ம வியாபார ஸ்தாபனத்துக்கு போகிறதுக்கே மனசு வர மாட்டுக்கே, ஏதோ வெறுப்பில் வேற ஏதோ நடந்திருக்குமா, அது விதியா அல்லது மந்திரத்தாலான சதியா என்ற ஒரு குழப்பமான சிந்தனை உங்கள் இருவர் உள்ளத்திலும் ஓடுகிறது. மந்திரத்தால் நடந்தது என்பது உண்மை, அதை தடுத்து நீக்கப் போறேன் என்பது சத்தியம். உன் தொழில் வெற்றி ஆயிடுது, உன் பிள்ளையும் நல்லா ஆயாச்சு. இந்தா மகனே, உனக்கு அறுபது லட்சம் ரூபாய் லாபம் கிடைக்கும் இந்த வருஷம். சந்தோஷமா இருந்தா மகனே, போ, புண்ணியம் அடைஞ்சு வா செல்லக்குட்டி, போயிட்டு வா. யாருமே சாப்பிடாம மட்டும் போயிடக்கூடாது, அது என் மன வருத்தத்தை உருவாக்கும். போங்க எல்லாம். கருப்பசாமிக்கு அதே பாண்டிச்சேரி எல்லை தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? யாருடா உன் பிள்ளை? எங்க இருக்கான் அவன்? எப்பா உன் பையனுக்கு அரசு உத்தியோகம் வேணுமா, வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணணுமாடா?
படிக்கிறான், எந்த மாதிரி டாக்டர்?
உன் பையன் மருத்துவம் சம்பந்தமான ஒரு மாபெரும் ப்ராடக்ட் பண்ணுவான். அப்படின்னா என்ன அர்த்தம்னு தெரியுதா? அவன் மருத்துவத்துறையிலும் இருப்பான், மருந்துகளை தயார் செய்து ப்ராடக்ட் பண்ணி வியாபாரமும் செய்வான். இந்த ரெண்டு மைண்டும் அவன் உள்ளத்துக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு. அதனால் இன்னும் இந்த சூழலில் அவன் படித்து டாக்டராகி லண்டனில் போய் ஒரு பெரிய சக்தியை பெறுவான், வியாபாரத்தையும் பெறுவான். இந்தா சக்தி பெறுவாய், ஆனந்தமும் அடைவாய். நல்லாரு மகனே. வா செல்லக்குட்டி. அடிக்கடி இவளுக்கு டாக்டரை பெற்று வீட்டில் வச்சிருக்கிய, ஹீமோகுளோபின் இவளுக்கு குறைவாக இருக்க, போய் பார்த்தியா?
இல்லை, காலில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஆப்ரேஷன்.
பார்த்துக்காங்க, ஹீமோகுளோபின் குறைவாக இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணாதீங்க, நல்லா இருங்க. வாடா பேராண்டி, நல்லா இருடா. பழனிமலை முருகனுக்கு நல்லா மகிழ்ச்சி அடையுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள். கர்மசாமிக்கு நாகப்பட்டினம், நாகப்பட்டினம் என்னாலும் வாழ்விலே கண்ணான காதலே. கொஞ்சம் கண்ண முடுங்க, அவங்க ஓனர் உள்ளத்தையும் பார்க்கணும். அது மகாசக்தி மூன்று தலைமுறைகளுக்கு முன்னால ஒரு பெண்மணி ஒருவள் கர்ப்பஸ்திரியாக இருக்கிற பொழுது, நல்லா புரிஞ்சுக்கா, பெண்மணி ஒருவள் கர்ப்பஸ்திரியாக இருக்கிற பொழுது அறகுறையான ஒரு வாழ்வில் அவளுடைய முக்தி நடந்து பேதலித்த ஒரு ஆத்மாதான் இந்த பிறவியில் உனக்கு பிள்ளையா வந்து பிறந்திருக்கு. அது யாருடைய வழியில் அப்படின்னு சொன்னால் உன்னுடைய வழியில தான். இப்போது இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையும் அறகுறையான ஒரு நிலையில தான் இருக்கு. உன் உள்ளத்தை நான் அளந்து பார்த்தேன், எப்படியோ இதுக்கு அங்கிட்டு நம்ம பிள்ளை நல்லா வாழ்ந்தா போதும், அதுக்கு சாமி வழிகாட்டணும்னு நீ நினைக்கிற. இவா உள்ளத்தை அளந்து பார்த்தேன், அவன்கிட்ட தெளிந்த ஒரு முடிவு நமக்கு ஆணித்தனமாக வந்துடணும். ரெண்டு கட்டா நிலையில் நம்ம உள்ளத்துக்கு ஒரு குழப்பம் வந்துடக்கூடாது. அதனால் அடுத்த வாழ்க்கையை பெறுவது தெளிவாக இருக்க வேண்டுங்கிற ஒரு முடிவு உன் உள்ளத்தில் இருக்குது. உன் உள்ளத்தை பார்த்தேன், காலம் கடந்தாலும் பரவாயில்லை, கருப்பசாமி நல்ல வழியை காட்டி என் பிள்ளைக்கு கலக்கம் இல்லாமல் நடத்தி தந்துடும் நீ கேட்குறியா?
உட்கார்ந்துருக்கவங்க அமைதியா இருங்கக்கா.
ஐயா நடக்குமான்னு சொல்லு கொஞ்சம். அப்படியா? ஆ சரி, ஓகே. ஜாதகத்தை எடுத்து பார்த்தேன், ஏழாம் இடத்தில் ராகுவும் கேதுவும் எதிர்க்க எதிர்க்க இருக்காங்க. அதனால் இந்த சர்ப்பகால தோஷத்தின் காரணத்தினால் முதல் வாழ்வு பிரிந்தது. அடுத்த வாழ்வு சந்திரன் உச்சத்து தன்னுடைய வீட்டுக்கு ஆட்சிக்கு வரக்கூடிய மாதம் என்ன மாதம்பா தெரியுமா? கிடையாது மகளே. சூரியனுக்கு சொந்த வீடு சிம்மம், புதனுக்கு சொந்த வீடு கன்னி, சுக்கிரனுக்கு சொந்த வீடு எந்த வீடு? துலாம். செவ்வாய்க்கு சொந்த வீடு விருச்சிகம். குருவுக்கு சொந்த வீடு தனுசு. மகரத்து ரெண்டு வீட்டுக்கும் சனி பகவான், குருவுக்கும் குரு மீனத்தில், செவ்வாய்க்கும் அதே மாதிரி மேசம். சுக்கிரனுக்கு அடுத்த சொந்த வீடு ரிஷபம், புதனுக்கு மிதுனம், கடகம். அப்போ அடுத்து நம்ம லேசாக எண்ணி பார்த்தோம்னா எவ்வளோ அருமையாக இருக்கும் தெரியுமா? மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம். சரியா? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி. ஆடி மாதத்தில் சந்திரன் தன்னுடைய வீட்டுக்கு வந்து உட்காரலாம், ஆட்சி பெறுதான். அந்த ஆடி மாதம் முப்பதுக்குள்ள அடுத்த வாழ்வை பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை இவள் அடைந்து விடுவாள். இப்ப இருக்கிற இந்த கதை நமக்கு வேண்டாம். புரியுதா உனக்கு? அதனால் அதுவரை சற்று பொறுமையும் பெருமைக்குரிய மனதையும் பக்குவப்படுத்தி நிதானமாக இருப்பதே நன்றாகும். கண்ணிழந்த மனிதன் முன்னே ஓவியம் வரைந்தார், இரு கண்ணிருந்தும் ஓவியத்தை காட்டி மறைத்தார், காட்டி மறைத்தார். நீ மனம் திறந்து என்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்க. உனக்கு என்ன வேணும்? வேற செல்லு எதுவும் ரெக்கார்ட் பண்ணலையா? வேற என்ன வேணும் உனக்கு?
எனக்கு எங்கள் அப்பா அம்மா சந்தோஷமா இருந்தா
அவங்க சந்தோஷத்துக்கு உட்பட்டு நல்ல வாழ்க்கை அமைச்சு தந்தா போதுமா? வாழ்க. உடலாலும் உயிராலும் உன்னை கருப்பசாமிக்கு ஆடி அமாவாசைக்குள்ள புனிதமான வாழ்வு அமையும். வெற்றி அடைந்து நிம்மதி அடைவாய். எல்லா செல்வமும் ஐஸ்வர்யமும் பெற்று குடும்பம் மனம் நிறைந்த செல்வாக்கை அடையும். நாங்கள் செல்லுங்களே, நல்லா இருங்க, சாப்பிட்டு போங்க, அறகுறையாக போயிடாதீங்க, போய் உட்காருங்க. பாப்பா நாகப்பட்டினம் என்னப்பா வியாபாரம்? கடை வச்சிருக்கியா? பையன் எங்கே இருக்கான்? அப்படியா கெட்டிக்காரனா? ஆ ஆ சரி சரி ஓகே. எனக்கு தெரியல, நீ மறைக்கிறிய. உன் கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். வீட்டிலிருந்து கடந்து இடது பக்கமாக சென்று விட்டால் ஒரு அம்மன் கோயில் இருக்கு. உன் வீட்டுக்கு பின் திசையில் பார்த்தேன், நீர் ஓடுகின்ற ஒரு ஓடை கிடக்கு, நீரோடை இருக்கு, இருக்கா இல்லையா? அதில் சில நாணல் புற்களும் நண்டுகளும் காத்து கிடக்கிறது. அதெல்லாம் போய் பார்த்தேன், நல்லா இருக்கு. அதையெல்லாம் தாண்டி மேல் தலையில் போய் பார்த்தேன், அந்த காலத்தில் உள்ள ஒரு சமாதி சீர்குலைந்து கிடக்கு.
ஆனால் இப்போ உன் மகனுடைய கிரகங்கள் கொஞ்சம் ஒரு ஆறு மாத காலங்களாக கொஞ்சம் நஷ்டத்தையும் கடன்களையும் காட்டி செக்கெல்லாம் பாஸ் ஆகாத வேதனையில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறான். சில நண்பர்களால் கொஞ்சம் பணத்தையும் நஷ்டமாக்கி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கான். அதனால் உன்னுடைய தொழிலும் மத்தியமாக இருக்குது, அவன் தொழிலும் நஷ்டமாக இருக்குது. ரெண்டு பேரும் மீள முடியாத ஒரு லாக்கில் மாட்டிருக்கிய, அதுலேருந்து விடுதலை ஆக்கி தரணும்னு கேட்க வந்திருக்கேன். உண்மையா இல்லையா? நீ இருக்க எனக்கென்ன பயமையா, திருநீர் இருக்க பயம் இல்லை முருகையா. என்னப்பா முருகப்பெருமான் வராரு உங்க வீட்டுக்குள்ள?
பக்கம் எட்டு கூடாது.
எட்டுக்குடியா? அடிக்கடி கும்பிடுவியா? வந்து நிற்கிறானே, அதான் கேட்டேன். கண்ணை முடிக்கா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரி ஓம் ஐயம் கிளீயம் சமூரியம் ஸ்ரீயம் நமச்சிவாய. வேற என்னப்பா வேணும்?
இதே க கடை பெருங்கடையாக வைக்கணும். அது உங்கள் பேரை வைக்கணும்.
பெரிய கடையை வைக்கணும். கடனை தீர்த்தாச்சு. கடை வைக்கிறது சித்திரை பிறந்து வைப்பாய். என் திருநாமத்தை எழுதிக்கொள். ஓங்காரமாய் குபேர சம்பத்தோடு வாழ்வாய். வாழ்க. சாப்பிடாம மட்டும் போயிடக்கூடாது, ரொம்ப முக்கியம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு தஞ்சாவூர் சீமையிலே பாட்டு பாடுதுன்னு நினைச்சீங்களா நீங்க எல்லாரும்? தாளம் போடுதிய, அது தஞ்சாவூர். வாமா வா. யாருப்பா இது? எங்க இருக்கா? கல்யாணம் முடிச்சிட்டியே?
தஞ்சாவூர் இருக்கீங்களா?
கல்யாணம் முடிச்சாச்சா? எங்க இருக்காரு வீட்டுக்காரரு?
வேற தஞ்சாவூர் வெளியில நிக்கிறவங்க லாஸ்ட்ல நிக்கிறீங்களா?
எப்பா வீரனார் வாராரு. யாருக்குப்பா தெய்வம்? வீரனார் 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 யாருக்குப்பா தெய்வம்? வரையா வா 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 வா.
தஞ்சாவூர்.
வீரனாரா உனக்கு? ரெண்டு பிள்ளைகள் இருக்கா உனக்கு? வீரனாரா மதுரை வீரனா?
வீரனார் மதுரை, மதுரை வீரனார்.
வீரனார். ஆ, மதுரை வீரனார். அங்கே கிடாயெல்லாம் வெட்டுவாங்களாடா?
வெட்டுவாங்க சாமி.
நீ வெட்டினீன்னு இருக்க, முன்னால் வெட்டினீங்களா?
நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு வெட்டல சாமி.
சரி. இப்போ உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். ஒருவருடைய உடல்நிலைகள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு, உண்மையா? அதே மாதிரி இப்போ ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக நடத்துகிற தொழிலில் ஒரு வேதனையும் கடன்களும் ஒரு இடம் சம்பந்தமான மன வருத்தமும் வந்து நெருக்கி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுலேருந்து என்னை விடுதலையாக்கி வெற்றியாக்கி தந்துறியா கருப்பசாமி, நீ எங்களுக்கு ஒரு வகையில் குலதெய்வம் தான், உன்னை கையெடுத்துட்டேன் காப்பாத்தி தாயான்னு கேட்கியான். உண்மையா? நல்லதோர் வீணை செய்து. எத்தனை பிள்ளைடா?
ரெண்டு பையன் சாமி. பையன் வெளிநாடு போகிறான்.
ஒரு பேரை பற்றி பேசுனா நீ வருத்தப்படுவியாடா? நல்ல பாரதியார் எழுதின பாட்டு கேட்டிருக்கீங்களா? நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி, உன்னை சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய் அப்படின்னு ஒரு பாட்டு பாடினார். ஒரு பையன் வெளிநாட்டுக்கு போயிடுவான், புரிஞ்சுக்கா. ஒரு பையன் வெளிநாட்டுக்கு போயிடுவான்டா, அவன் நல்லா ஐஸ்வர்யம் ஆயிடுவான். ஒரு பையன் ஊரவே சுத்திக்கிட்டு உன் பேரை கெடுக்கக்கூடிய அளவுக்கு அவன்கிட்ட ஒரு கற்பனை மாயை விளையாண்டுக்கிட்டு இருக்கு. அவன் புத்தியை செருப்பால் அடித்து திருத்தி தரேன், ஓகேவா? இந்தா உன் கடனை தீர்த்து தாரேன், பையனுக்கு விசாவை ஏற்பாடு பண்ணி வெற்றியாக்கி தரேன். ஆனந்தமாகி ஜெயிச்சு மகிழ்ச்சியோடு என்னைய பார்க்கவா. போயிட்டு வா. சாப்பிடாம போயிட்டுன்னு உன்னை சும்மா விட மாட்டேன், பார்த்துக்கா. சாப்பிட்டு போ. என்ன கருப்பசாமி, என் இல்லற வாழ்க்கையில் கொஞ்சம் மன வருத்தமும் குழப்பமும் இருக்கே அப்படின்னு ஒரு பெண்ணடியாள் கேட்குறா. என்னம்மா? அத்தானு நீதானே, சட்டை பொத்தானு நீதானே, உன்னை மலை போல நினைச்சிருக்க, நீ அசையாமல் இருக்காதே. என்னம்மா வேணும்?
கல்யாணம் பண்ணி வச்சோம், பொண்ணு வர மாட்டேங்கிறா.
உன்னையும் தங்க சிலை போல நினைச்சிருக்கேன். நான் பாடுற பாட்டு உனக்கு எதுவும் விளக்கம் தெரியுதாப்பா? மலை போல நம்பி கல்யாணத்தை முடிச்சு கொடுத்த, இப்போ பனி போல உருகி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கா இவா. ஆனால் தோற்றத்தில் பொலிவு உண்டு, ஆனால் உள்ளத்திலே சோர்வு உண்டு, தோல்வி உண்டு. நம்பிக்கை துரோகி அவன்தானா அவனை சார்ந்தவர்களா என்ற விளக்கம் உனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? பூ முடிச்சு பொட்டும் வச்சு புன்னகையும் சேர்த்து வச்சு கல்யாணம் பண்ணி வச்சேன் அம்மா, நீ கண்கலங்கி நிற்கிறியே சும்மா. வேணுமா
நான் டைவர்ஸ் பண்ணுறேன்றான் மாப்பிள்ளைக்காரன், டைவர்ஸ் பண்ணுறேன்றான்,
உனக்கு?
என் பொண்ணு வாழணுன்றா, குழந்தைய பார்க்கணும்.
கண்ணை மூடுங்க அம்மா, கொஞ்சம் கண்ணை மூடி என்னைய மட்டும் சிந்தனை பண்ணுறியா? பார்த்துக்கோ. அப்பா, நான் அவனுடைய உள்ளத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். இன்னொரு மரத்து கொப்புல போய் உட்கார்ந்துருக்கு அந்த பறவை. புரியுதா?
புரியுதா புரியலையா? இன்னொரு மரத்து கொப்புல கிளையில போய் உன் கணவன் என்னும் பறவை உட்கார்ந்துருக்கு. அந்த மனம் திருந்துமா அப்படின்னு கேட்டேன். அது ஒரு ரப்பர் பிடியாக பிடிச்சி உட்கார்ந்துருக்கு. அவன் மனத்தை மாற்றி உன் லட்சியத்தை காப்பாற்றிடலாம். ஆனால் கடைசி வரை நீ சந்தோஷமே இல்லாமல் இருந்துட்டனா உன் வாழ்க்கை வேஸ்ட்டாக போயிருமேன்னு ஒப்ப நினைக்கிறான். நானும் நினைக்கிறேன். என்ன பண்ணுறது? சேர்த்து வச்ச சாமி அதையும் செஞ்சு வச்சிருன்னு சொல்கிறியே. அவன் மனத்தை கொஞ்சம் பார்க்கட்டுமா? இன்னும் கொஞ்சம் கண்ண மூடு. உடம்புல ஒரு தாயத்து போட்டிருக்கான். அவங்க ஆத்தா அம்மா எழுதி கொடுத்தது. அந்த தாயத்தை அந்த விழுந்துரும், உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவான். கருப்பசாமிக்கு கண் கலங்காமல் இருக்க வைக்கேன். வார்த்தையை மட்டும் குறைச்சிக்கா, அமைதியாக என்னைய நினச்சி உட்காந்துக்கா. ஓ பார்க்கலாம். என்ன குட்டி, மூணு மாதத்தில் கிடச்சிரும். மொத மாத சம்பளம் தாத்தாவுக்கு கொடுத்துரு. ஏய் அப்படி சொல்லக்கூடாது, எல்லாம் உனக்கு வேணும். கேட்டோம். கருப்பசாமிக்கு அதே தஞ்சாவூர் எல்லை திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? யாருக்குப்பா திருமணம்?
என் பையன்
பையன் எங்கே இருக்கா இப்போ?
மற்ற
மெட்ராஸில் இருக்கானோ? அப்படியா? அவனை கொஞ்சம் பார்க்காம. பேர் என்ன?
பழனிவேல்
பழனி. கொஞ்சம் நீ அக்கா உன் பிள்ளையா? என்ன கம்ப்யூட்டர் சம்மந்தமான ஆஃபீஸுகளில் இருக்கானோ? ம், அதில் போய் உட்காருதானே, டக் டிக் பக் டிக்னு பில்லெல்லாம் போடுதான். சந்திரோதயம் ஒரு பெண்ணானது. உட்கார முடியுமா? வாண்டிகை இரு கண்ணானது. ஆறு மாதத்துக்கு முன்னால் ஜாதகம் பார்த்தீங்களாப்பா?
பார்த்துருக்கு பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
பார்த்தீங்களா? அது என்ன சொன்னாங்க?
இந்த இந்த
பையனுக்கு டயம் நல்லா வந்துருச்சு, நீங்கள் கல்யாணத்தை முடிச்சு வைக்கலான்னு சொன்னாங்க.
சொன்னாங்க.
அந்த பையன்கிட்ட கேட்டால் அவன் நல்ல பதில் சொல்ல மாட்டேங்கான். அப்பப்போ இழுத்து அடிக்கிறானே.
இல்லை, அவன் ஒன்றும் கிடைக்கல, எனக்கு தான் கிடைக்க மாட்டேங்குது சாதகமாக பொண்ணு.
எனக்கு தான் அவன் இழுத்து அடிக்கிறான். அவன் உள்ளம் அப்படி இல்லை.
ஆ அப்படியா?
உங்கள்கிட்ட ஓமாச்சாமி போடுதான், அவன் உள் மனசு அப்படி இல்லைப்பா. கொஞ்சம் பக்கத்தில் வாங்க, அவனை கொஞ்சம் நான் சரி பண்ணி பார்க்குறேன்.
ஒரு பையனுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கான்.
கொஞ்சம் கண்ண முடுங்க, என்னைய மட்டும் நினைங்க. வேண்டாம். ஆ சரி. வைகாசியில் அந்த பையனுக்கு கல்யாணம் நடக்கும். இப்போதைக்கு அவனுக்கு வந்து சம்பளத்தை பற்றியும் புரியுதா, அவனுடைய மனதை பற்றியும் அவனுக்கு கொஞ்சம் குழப்பமும் கவலை இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்னு அவன் உள்ளத்துக்குள்ளே சிந்தனை பண்ணி வச்சுருக்கான். வைகாசிக்குள்ளே அது மாறிடும். அவனே கல்யாணத்துக்கு இறங்கி வந்துடுவான். நல்ல பெண்ணையும் தாரேன், நிறைய பணத்தையும் தாரேன்.
ஒரு பையனுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கான்.
அவனை கூட்டு வந்து கேட்கணும் பேராண்டி, அதுதானே நல்லது. என்ன பேர் வைப்ப பிள்ளை தந்தா?
நீங்கள் சாமி பேர் சாமி பேர் சொல்லுங்க.
எப்படி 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 நீ சொல்லுவ, உன் மருமக கப்பாள் அப்படி அவ கேட்க மாட்டாள்ல.
நான் சொல்கிறது கேட்கணும், நான் சொல்கிறது கேட்கணும்.
அப்போ என் பேரை சொல்லி கூப்பிடுவீங்களா?
கூப்பிடுவேன்.
கருப்பசாமிக்கு. சாப்பிடாம போகக்கூடாது. எங்கே போறீங்க? சாப்பிடாம போகக்கூடாதியா. ஆ உட்காருங்க. இந்தா. சரி, ஓகே, நல்லா இருங்க. ஆனந்தம் அடையுங்கள், ஆனந்தம் அடையுங்கள். வைகாசி வரை பொறுத்திருங்கள், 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 பொறுத்திருங்கள்.